எனக்கு இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு தெரியவே தெரியாது. நீங்களும் வீடியோ பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. அதாவது கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜடாயு அப்படின்ற ஒரு பிளேஸு. நான் வந்து எப்போவுமே ஊட்டி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தம்பி ஏன் அக்கா அங்கே போகிறீங்க, நீங்கள் வர்காலா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதுக்கப்புறம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி போனால் கொஞ்சம் லாங் ட்ராவலாக இருந்துச்சு. அதுதான் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் இந்த கழுகோட பிரம்மாண்டமான இந்த ஒரு இது பார்த்தீங்க அப்படின்னா பிரமிக்க வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸு. இந்த கழுகோட சிற்பம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சிற்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே கோயம்புத்தூர் போயிட்டோம். கோயம்புத்தூரில் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு பிளாக் தண்டர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு அது ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும். நானும் இது வரைக்கும் வந்து பிளாக் தண்டர் போனதில்லை. தண்ணிலாம் ஃபுல்லாக தண்ணி ரைடு தானே, ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அப்படின்னே சொல்லலாம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு, ரொம்ப ஏஜ் ஆனதுக்கப்புறம்லாம் இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ண முடியாது. சரிடா பரவாயில்ல சூப்பராக போயிட்டு வந்துட்டோம்னு நல்லா தண்ணியில் ஒரு ஆட்டம் ஆடிட்டு சூப்பராக போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரே டான்ஸ் தான் எல்லாம். அதோட தண்ணியில் நனைஞ்சிட்டு போனால் பசி எடுக்கும் இல்லையா, செம்மையாக அங்கேயே உள்ளே வந்து மேகி, அதுக்கப்புறம் வந்து இந்த எப்படி சொல்கிறது, நமக்கு ரைஸ் எல்லாம் கிடைக்காது. பட் வந்து பசி காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் அது மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒரு வெட்டு வெட்டிட்டு அதாவது ஒரு சில ரைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக போகணும்னு தோணுச்சு. நமக்கு தான் ஸ்விம்மிங் தெரியாதே, நல்லா வந்துட்டு சும்மா தண்ணியில் மிதந்துட்டு கிடக்கலாம் அப்படின்னு சொல்லி மிதந்துட்டு இருந்தோம். அப்புறம் டைம் ஆச்சு டைம் ஆச்சு நடைய கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல இருந்து பேக்கப் பண்ணாங்க. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. மனசுக்கு பிடிச்சவங்களோட போகும்போது அதுவுமே ஹாப்பியாக தான் இருக்கும். எடுத்த சின்ன சின்ன ஃபோட்டோஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.